இப்போ இந்த நூலுக்கு வரலாம். இந்த நூல் சிறப்பாக பேசப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, albert camus இதனுடைய இதில் வெளிப்படுத்தியிருக்கிற அபத்தவாதம் அல்லது இருண்மை கோட்பாடு, அது முக்கியமான காரணம். அபத்தவாதம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நூலை பற்றி, இந்த நூலை அணுகிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா இது ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தோற்றம் கொடுக்கும். ஆனால் அதற்குள்ள ஆழமான கருத்துக்கள் எப்போதுமே albert camus மட்டுமல்ல, பிரெஞ்சு எழுத்தாளர்கள் பலரும் பல சிந்தனையாளர்களும் தாங்கள் முன்னெடுக்கும், தாங்கள் முன்வைக்கும் ஒரு சிந்தனையை அல்லது ஒரு கோட்பாடை அதை விளக்குவதற்கு கதைகளை பயன்படுத்திப்பாங்க. அப்படிதான் இந்த கதையும் அவருடைய ஏற்கனவே நான் கூறிய வீழ்ச்சி, பெருந்தொற்று போல இந்த கதையிலையும், இந்த அயலான்ற கதையிலையும் ஒரு அந்த அபத்தவாதம்ங்கிற கோட்பாடை நமக்கு அழகாக புரிய வச்சுருவார். நான் ஏற்கனவே சொன்ன போல வாழ்க்கையில் நாம் தேடுகின்ற சொத்து, நாம் தேடுகின்ற புகழ், நண்பர்கள், பணம், அப்படி நம்மளுடைய உடைமையாக்கி கொள்ள விரும்புகிற பல பொருட்கள் நம்மை விட்டு விலகும்போது அல்லது இழக்கும்போது, நாம் அதை இழக்கும்போது அல்லது நம்மிடம் அது பறிக்கப்படும் போது நமக்கு ஒரு விரக்தி, ஒரு சலிப்பு, ஒரு சோகம் எல்லாமே ஏற்படுது. அப்போ நம்ம நினைக்கிறது, நம்ம மனசுக்கு வர்றது, இது என்ன, இது வாழ்க்கைங்கிறது ஒரு ஒரு இப்படிப்பட்ட ஒரு நிலையாமையான ஒரு வாழ்க்கையில் ஏன் நம்ம போராடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும் போதெல்லாம் நம்ம உச்சரிக்கிறது தான் இந்த வாழ்க்கை என்பது அபத்தம் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர். ஆனால் அப்படி சொல்லி கடந்து போகாமல் சிலர், ஏன் பலர்னு கூட சொல்லலாம், வாழ்க்கைக்கு நம்ம ஏதாவது ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயல்வாங்க. அது இயல்பாகவே மனிதனுக்கு அப்படி ஒரு தேடல், ஒரு ஏக்கம், ஒரு தாகம் மனசுக்குள்ளே இருக்குது.
இந்த பொருளற்ற ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தேடுறது, க கற்பிக்கிறது, கண்டுபிடிக்கிறது. ஆனால் இந்த தேடலில் இந்த சமூகம் ஒரு பெரிய அலட்சியத்தை காட்டுது. அதற்கு உங்கள் தேடல் மேலே அக்கறை இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இதையும் மீறி தான் வாழ்க்கையில் ஒரு இந்த அபத்தமான வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தேடும் முயற்சியில் மனிதன் ஈடுபடுறான். அப்போ இதற்கான தீர்வுகள் என்ன albert camus சிந்திக்கிறார். அவர் மூன்று விதமான தீர்வுகளை முன்வைக்கிறார் அல்லது சிந்தித்து பார்க்கிறார். முதல் தீர்வு, இதை எதிர்கொள்ளும்போது இயலாதவர்கள் அல்லது இதில் எப்படி நமக்கு வெற்றி வரப்போகிறதில்லை அப்படின்றது உறுதியாக தெரியுது. எப்படி நம்ம பிறக்கிறவர் எப்படி இறந்து போக போகிறார், அதுவும் நமக்கு எவ்வளவு விரைவில் வரும் அப்படிங்கிறது தெரியாத பொழுது ஏன் இதற்காக அதிகமாக தொல்லைப்படணும், தொந்தரவு உள்ளாகணும், இதற்கான முயற்சிகளையே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அவன் முதல் அவனுக்கு தோன்றுவது தற்கொலை எண்ணம் தான். அது இதிலிருந்து தப்பித்து போகிறதுக்கான ஒரு வழியை தேடுறான். இந்த அபத்தமான வாழ்க்கையிலிருந்து நம்ம மீளணும்னா மீள முடியாது அப்படிங்கிற போது ஏன் தேவையில்லாமல் நம்மளுடைய முயற்சி எடுக்கணும், நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஆட்டத்துக்கே வரல அப்படின்னு அந்த ஆட்டத்தை விட்டு விலகுகிறவன் இவன் தான் இந்த தற்கொலை முயற்சிக்கு போகிறான். அது தற்கொலைங்கிறது ஒரு தீர்வாக அல்லது ஒரு தப்பித்தல் முயற்சிக்காக பார்க்கப்படுது. ஆனால் albert camus அதை ஏற்றுக்கல. அடுத்த தீர்வு இறைவனை நம்புவது அல்லது ஏற்கனவே அழகாக கட்டமைக்கப்பட்டுள்ள அல்லது கூறப்பட்டுள்ள சில கோட்பாடுகளை நம்புவது, சிந்தனை கோட்பாடுகளை நம்புவது, அப்படி சொல்லி தப்பிக்கிறது, இதிலிருந்து விலகி போ செல்கிறது. இறைவன் பார்த்துப்பான், ஆண்டவன் இருக்கிறான், அவன் பார்த்துப்பான், அவன் தான் நம்மளை படைத்தவன், அவனுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது, அந்த கடமை இருக்குது, இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும்னு அவனுக்கு தெரியும், அவன் பார்த்துருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சு இறைவன் மேலே ஒப்படைக்க, இறைவன்கிட்டே ஒப்படைக்கிறது. நமக்கு விதிக்கப்பட்டது இவ்வளோதான் அப்படின்னு ஏற்றுக்கிறது. இதையும் albert camus புறக்கணி நிராகரிக்கிறார்.
அப்போ மூன்றாவதாக ஒரு தீர்வு இருக்குது. அதுதான் நாளைய பொழுது நன்றாக அமையும் என்கிற ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, நாம் அபத்தம், அந்த வாழ்க்கை அபத்தமானது தான் என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளும் துணிவு வேண்டும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வேண்டும். அந்த மனப்பக்குவத்தோடு அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆற்றலும் ஒரு துணிச்சலும் ஒரு தன்னம்பிக்கையும் மனிதனுக்கு வேண்டும் அப்படிங்கிறது தான் அல்பர்ட் கம்யூடைய முக்கியமான செய்தி. இதை வலியுறுத்துறதுக்கு தான் எல்லா நாவல்களிலும் அவருடைய படைப்புகள் எல்லாற்றிலுமே பார்க்கலாம். குறிப்பாக இல்லை மீட் தி சிசிஃப் என்ற த சிசிஃப் புராணம் என்ற ஒரு நூலில் நம்முடைய அட்டைப்படத்திலே பார்க்கலாம். நீங்கள் ஒரு பெரிய பாறாங்கல்ல ஒருத்தவன் உருட்டிட்டு செங்குத்தான பாதை மேலே போவான், முயல் முயல்வான். அது மேலே ஏற்றுறதுக்கு, அந்த மலை உச்சிக்கு போகிறதுக்காக இந்த மலை முகட்டில் சரிவில் தள்ளிட்டு போவான். நன்றாக தெரியும் அவனுடைய முயற்சியில் அவனால் வெற்றி பெற முடியாது. சிறுக சிறுக தான் அவன் முயற்சி எடுத்துக்கிட்டு மேலே தூக்கிட்டு போவான். தூக்கிட்டு போகும்போது நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, ஜான் ஏறினா முழம் சறுக்குன்னு, அந்த அது உறுதியாக அவனுடைய முயற்சியில் தெரியுது. இருந்தாலும் அந்த முயற்சியை அவன் தன்னம்பிக்கையோடையும் மகிழ்ச்சியோடும் அதை ஏற்றுக்கிறான். வாழ்க்கையும் அப்படி தான். நாம் என்னதான் முயன்றாலும் இறுதியில் இந்த மரணம் என்கிற ஒன்று நமக்காக காத்திருக்கிறது என்று தெரிஞ்சும், ஆனால் அந்த நிமிடத்தை, அந்த நொடியை வாழ நாம் மறக்கக்கூடாது. அதை நாம் எதிர்கொள்ள எதிர்கொள்கிற துணிச்சல் நமக்கு வேணும்.